ஒரு இது ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் உருவாக்கி பல பேர்த்த முன்னேற்ற முடியுமா அப்படின்னு நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த விதத்தில் நான் முக்கியமாக இந்த இடத்துல சொல்ல வேண்டியது வேதன் அப்படிங்கிற ஒரு குழந்தைய பற்றி. ஏன்னா நாங்கள் நிறைய ஹோம் விசிட்ஸ் போவோம், போய் அங்கே நிறைய டிசபிலிட்டி சில்ட்ரனை பார்ப்போம், அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுவோம். அப்படி ஒரு வீடியோ வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்து சகாய் ட்ரஸ்ட்ல இருந்து கஜேந்திரன் சார் ஆகட்டும், விஜய் அவங்க கால் பண்ணாங்க. பண்ணி நாங்கள் வந்து இவங்களை சேர்த்திக்கிறோம், சேர்த்தி நான் அவங்களுக்கு வந்து ரீஹாப் ப்ரோக்ராம் கொடுத்து அவங்கள கொஞ்சம் சரி பண்ணுறோம் அப்படின்னாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசியிருந்தோம். அவங்க அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் வந்து ஜாயின் பண்ணாங்க. அந்த குழந்தை வந்து 6 வயசு வரைக்கும் தவழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. அவங்க நடந்தே பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் இவங்ககிட்ட அட்மிஷன் போட்டுட்டு அடுத்த நாள் வந்து எனக்கு கால் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல எதுக்கு அழுகுறாங்கன்னு. அப்போ பார்த்தா அந்த 6 வயசுல இதான் ஃபர்ஸ்ட் டைம் என் பையன் ஸ்டெப் எடுத்து நடக்கிறான் அப்படின்னு. அது ரொம்ப பெரிய ஒரு எங்களுக்கு எமோஷ்னலாக இருந்தது. ஏன்னா அடுத்த நாளே கூப்பிட்டு அவங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் 1 மந்த் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ண வைக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு 1 மந்த் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், அகாமடேஷன் ஆகட்டும், ஃபுட் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அவங்க பண்ண டீம் ஒர்க் நாங்கள் அப்பப்போ வந்து பார்த்தப்போ அவ்வளோ அமேசிங்காக இருந்தது. அவ்வளோ ஒரு பெரிய டீம் ஒர்க் அவங்க பண்ணது. ட்ரிப்பு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே இருந்துட்டு கால் பண்ணி அழுகுறாங்க, என் பையனை இது வரைக்கும் நான் வந்து இடுப்பில் வச்சு தான் தூக்கிட்டு போனேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவனாக நடந்து போகிறான், டீம் எல்லாம் எங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க, இனி என் பையனை நான் தூக்கிட்டு இது பண்ணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மேரத்தானை வந்து ப்ரோசோன் மாலில் நடந்தது. அந்த இடத்துல இவங்க கிருப்பா அவங்க டீம் எல்லாருமே சேர்ந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் காட்டும்போது அவன் வந்து மேரத்தானில் முன்னாடி அவன் வந்துட்டு இருக்கான். அவ்வளோ பேரும் அவனை கைக்கு தட்டி அப்படி ஆர்ப்பரித்து அவனை சந்தோஷமாக இது பண்ணாங்க. அதே போல் வந்திருந்த செலிப்ரிட்டிஸ், ஆக்டர் ஒருத்தர் வந்திருந்தார், எல்லாருமே வந்து அவனை வந்து ஒரு செலிப்ரிட்டி மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. இது டோட்டலாக ஏதோ ஒரு கிராமத்தில், மதுக்கரையில் ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு பையனை இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை உருவாக்குனாங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படிங்கிறது சகாயோட ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயம். இது யாருமே பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. நானும் நிறைய ஆட்களை பார்க்குறேன். பட் சகாய் வந்து சகாய் மாதிரி எந்த ஒருத்தவங்களும் பண்ண முடியாது. அதுவும் கஸ்டமைஸ்டு வீல் சேர் கொடுத்து எல்லா பல விதத்துலேயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களோடதுல வந்து லாஸ்ட் இயர் வந்து பாராஸ்போர்ட்ஸ் குழந்தைங்களுக்கானது வந்து பார்த்துருக்கேன் இதே கீர்த்திமான் ஸ்கூலில். அதே போல் ரேலி வந்திருக்கேன். அந்த மாதிரி 2-3 ஈவெண்ட்ஸ் எதுலேயுமே வந்து ரொம்ப ஆடம்பரமாக அப்படிலாம் இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் மனசுக்கு ஏதோ அவ்வளோ ஒரு நிறைவான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக சகாய் பண்ணுற ஒரு ஒரு ப்ரோக்ராமுக்கும் அதுக்கு முதல்ல நான் thank பண்ணிக்கிறது Thomas sir and Gajendran, Vijay, Kripa and எல்லாருமே அந்த டீம் மொத்தமும் மேலும் மேலும் இந்த மாதிரி பலருக்கும் சர்வீஸ் பண்ணி அவங்க மேலே வளரணும் அப்படின்னு நினைக்கிறோம். Thank you.